இயற்பகைக்கும் அடியேன். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சொல் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதி நாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன். கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டத்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தால் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானு கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவு கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத்தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநகர் கடியேன். அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலன கொன்றையான் அடியலால் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டம் மிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கலலே. மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புழிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர் கடியேன். கார்கொண்ட கொடை கலரிற்றறிவார்க்கும் அடியேன். கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் கலந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர் கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர் கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர் கடியேன். கை தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கலசக்தி வரிஞையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கரை கண்டன் கலலடியே காப்பு கொண்டிருந்த கணப்புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழல் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செரு துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேலறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்பொழிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கோம் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே மன்னிய சீர் மறைநாவல் நின்ற ஊர் பூசல் வரிவலையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கும் அடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எம்பிரானார் நம்பி ஆரூரர் திருவடிகள் போற்றி போற்றி.